வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நாங்கள் சீலா வலை தான் வாங்கிட்டு வந்தோம். சீலா வலை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அந்த ஒரு மூடையில் வந்து 6 பீஸ் இருக்குது.
என்ன கலர் அடிக்கும்?
பச்சை வலை. அதை உடச்சி எடுக்கணும்.
போட்டிருக்காங்க. 3 தான் போட்டிருக்காங்க.
கயிறுலாம் ஃபுல்லாக ஸ்ட்ராங்காக போட்டு கட்டியிருக்காங்க.
3 தான் போட்டிருக்காங்க. 3 and 2 தான் போட்டிருக்காங்க.
கைத்தையெல்லாம் பிரித்து எடுத்து தான் உடைக்கணும். எவ்வளோ ஸ்ட்ராங்காக கட்டியிருக்காங்க, மிஷினில் வச்சு கட்டினதாக இருக்குது. அப்படியே உடச்சி எடுத்துருவோம். ஆனால் முறுக்கே வராமல் இருக்குது. ஒவ்வொரு கம்பெனியில் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. ஒரு ஒரு கம்பெனி முறுக்காக வரும் வலை. ஆனால் இது முறுக்கு கிடையாது. ஆனால் சர சரண்டு உடஞ்சி வரும். கரகரன்னு இழுத்து போடலாம். நல்லா பிரித்தாச்சு.
நானும் பிரிச்சதான்.
பிரித்த வலையை இப்போ எடுத்து கோர்க்கணும். நாங்கள் எத்தனை கண்ணி போட்டு கோர்ப்போன்னு பார்ப்போம். இப்போ வந்து 2 கண்ணி ஃபஸ்ட்டு போட்டுக்கிட்டு அப்புறம் ஒரு கண்ணி விட்டுட்டு அங்கிட்டு வந்து 40 கண்ணி எண்ணணும். 40 கண்ணி எண்ணியாச்சு. ஒரு போயா போட்டுக்கிடுவோம். போயா போட்டு ஒரு கண்ணி விட்டுறணும். விட்டுட்டு அடுத்து 40 கண்ணி எண்ணிட்டு போகணும்.
காலையில் ம்
இப்படி தான் கோர்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
அது
சர சரன்னு கோர்க்கலாம். கோர்த்துட்டு அடுத்து மாட்டு வைக்கிறதான் வேலை.
சுத்தமா கொண்டாரப்பா.
அதில் அவ்வளோ போயாச்சு, கோர்த்து போட்டாச்சு. ஆனால் இந்த வலை வந்து ஒரு பீஸ் வந்து 10 கிலோ மாலு. 10 கிலோ மாலுக்கு வந்து 72 போயா பிடிக்குது. 40 கண்ணி போட்டு கோர்த்தா மொத்தம் 41 கண்ணி வரும். ஒரு கண்ணியை விட்டு ஒரு போயா போட்டு ஒரு கண்ணியை விட்டு அங்கிட்டு 40 கோர்க்கிறது. இப்போ வேறு கயிற்றுல ஓட்டி நம்ம வந்து மாட்டு பிடிக்கணும். இப்போ கயிற்று அங்கிட்டு இங்கிட்டு உருவி விட்டுக்கிறணும். அப்போ தான் போயாவில் ஒடியாரும் கரகரண்டு.
இப்போ அங்காப்புல மாட்டு வச்சுக்கிடுவோம். அது ஃபுல்லாக கோர்த்தாச்சு. அங்காப்புல ஒரு மாட்டு. மாட்டு வச்சுட்டு அளவு கயிறு ஒன்று வச்சுருக்கோம். அந்த அளவு கயிற்றை வச்சு அளந்துக்கிட்டு போயாவுக்கு முன்னாடி ஒரு மாட்டு, போயாவுக்கு பின்னாடி ஒரு மாட்டு. அப்போ தான் போயா அங்கிட்டு இங்கிட்டு ஓடாது. போயா சுற்றுற மாதிரி கயிற்றுல சுற்றி வர மாதிரி ஒரு மாட்டு வச்சுக்கிறோம். அளவு கயிறு வந்து முக்கால் பாவம் இருக்கும். நாங்கள் பாவ கணக்கு தான் சொல்லுவோம். கையை வச்சு அளந்து முக்கால் பாவம் வச்சு ஒரு கயிறு வச்சுருக்கோம். அதை வச்சு அளந்து அளந்து தான் பிடிப்போம். அப்போ தான் முன்ன பின்ன போகாது, கரெக்டாக இருக்கும். நிறையா வலை பிடிச்சி கிடக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் வேலை பார்க்குறத காமிக்கிறேன்.